ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் குழம்புக்கு பாவக்காய், சின்ன உள்ளி, கருவேப்பிலை, கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கு. இப்போ தேங்காய் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. தேங்காய், துருவின தேங்காய், அது கூட ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் மிளகா பொடி, ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா சிவக்க வறுத்துக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், காஞ்சத்தல். இனி பாவக்காய் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு போடலாம். வதங்கிடணும் நல்லா. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ கரைச்சி வச்சு புளி ஊற்ற வேண்டியதான். அரைச்ச தேங்காவை சேர்க்க வேண்டியதான். பாவக்காய் குழம்பு ரெடி. இப்போ கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த கசப்பு தெரியாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.